வருகின்ற இருபது இருபத்தி ஆறுகளிலே எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் பார்த்த கூட்டணி என்பதற்கு இடமே கிடையாது தமிழகத்தில் இதுவரை கூட்டணி ஆட்சி வந்ததும் கிடையாது இனிபோல் வரப்போவதும் கிடையாது பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி சரியான முறையில் சொல்லியிருக்கின்றார் தமிழகத்தில் இதுவரை ஏதாவது கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் தேதி ஐம்பத்தி ரெண்டு நடைபெற்ற சுதந்திரம் நடந்த பிறகு நடந்த தேர்தலில் மெட்ராஸ் பிராவின்ஸ் என்ற இந்த பகுதியிலே காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது நூற்றி ஐம்பத்தஞ்சு சீட்டு தான் காங்கிரஸ் வாங்குச்சு நான் காங்கிரஸும் நூற்றி அறுபத்தாறு இப்போ பிரகாசம் என்பவர் முதலமைச்சருக்காக போட்டியிட முயற்சி செய்தார் நேரு அவர்கள் தடுத்தார் காமராஜர் அவர்கள் வந்து எம்எல்ஏக்கு நிக்கல் எம்பிக்கு நின்று லோக்சபாவுக்கு போயிட்டார் யார் அமைப்பது ராஜாஜி அவர்கள் தான் காங்கிரஸ் ஆட்சி மைனாரிட்டி அமைச்சர் கூட்டணி ஏற்படவில்லை அப்பொழுது ராமசாமி கட்சி கட்சி சேர்த்து உறுப்பினராக அங்க வந்து கூட்டணி ஆட்சி இருந்தது இல்லை அதே போல காமராஜ் ரெண்டு முறை ஆட்சி அமைத்தார் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு கூட்டணி ஆட்சி கிடையாது அதே போல பேரன் அவர்கள் அறுபத்தி ஏழு ஆட்சி அமைத்தார் கூட்டணி என்பது கிடையாது புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ரெண்டுல அதுக்கு பிறகு ஆட்சி அமைத்தார்கள் அந்த கட்சி விட்டு பிரிந்த பிறகு எழுபத்தி ஏழு வெற்றி பிறகு ஆட்சி அமைத்தார் அப்பொழுதும் கூட்டணி ஆட்சி கிடையாது சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஒரு நிலைமை ஏற்பட்டது திமுக தொண்ணூத்தி மூணு சீட்டு தான் அவருக்கு மெஜாரிட்டி கிடைக்கல பிரணாப் முகர்ஜி வந்து இங்க வந்தார் காங்கிரஸ் கூட்டணியில் சேர்த்த வேண்டும் என்று அப்ப கோட்டு கோரிக்கை வைத்தார் அப்படி என்ன சொன்னார் கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைத்தால் நான் முதலமைச்சர் பதவி வைக்க மாட்டேன் இதை சொல்லுங்கள் இந்திரா சோனியா காந்தியிடம் கூட்டணி வேண்டாம் அவரே நிலைதான் இன்றும் வருகின்ற இருபது இருபத்தி ஆறுகளிலே எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் ஆட்சி அமைப்பு பார்த்தவரே கூட்டணி என்பதற்கு இடமே கிடையாது தமிழகத்தில் இதுவரை கூட்டணி ஆட்சி வந்ததும் கிடையாது இனிபோல் வரப்போவதும் கிடையாது இதுதான் தெளிவாக எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார் ஆகவே கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திலே திராவிட கட்சிகளே இருந்தது கிடையாது இருக்க போவதும் கிடையாது காங்கிரசும் கூட்டணி ஆட்சி அமைத்தது இங்கு கிடையாது